கடகம் ராசியிலும் கடகம் லக்னத்திலும் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது கடகத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதன், மகரத்தில் சூரியன், மீனத்தில் ராகு, கும்பத்தில் சுக்கிரனும் சனியும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்க்கை பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்பது மட்டுமில்லாமல் சூரிய புதாதிபத் யோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார்கள். இந்த புதன் சூரியனோடு இந்த வாரம் இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொன்பதாம் தேதிகளில் சந்திர பகவானும் சேர்க்கை பெற்று பயணித்து அமாவாசை தினத்தை உருவாக்குகிறார். இந்த அமாவாசை தினத்தன்று கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் மூதாதையர்களின் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரணமே தெரியாத பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்டநஷ்டங்கள், தோஷங்கள் என அனைத்தும் காணாமல் போகும். எனவே இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள், தடைகள் உடைத்தெறியப்படும் என்பதால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் காரிய வெற்றிகளுக்கான அதிர்ஷ்டயோகங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான யோகங்கள் உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை பெற்று இருப்பதால் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் சூரிய புதாதிபத்திய யோகத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உடல் உபாதைகள், தீராத நோய்கள் அனைத்தும் விலகி உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுக்கு மன திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தையும் காரியதடைகள் தாமதங்கள் இல்லாமல் எளிதாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் காரிய வெற்றிகளை பெறுவதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. எனவே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான கடினமான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பன்னிரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி பனிரெண்டாம் இடத்தில் நகர்வதால் சொத்து, நிலம், வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளும் லாபங்கள் நிறைந்தவைகளாக இருக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சரியாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் எல்லா காரியங்களையும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடித்து அதில் காரிய வெற்றிகளை எளிதில் பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். புதன் பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் எட்டாமிடம் என்பது அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பலமான இடமாக ஜோதிட சாஸ்திரத்தில் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பண தன வசியங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரம் இருபத்தெட்டாம் தேதி முதல் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெறுகிறார்.
இப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய சஞ்சார அமைப்பும் மாறுதலும் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கருதப்படுகிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெறுவது என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக புதிய வாய்ப்புகளையும் பணவரவுகள் அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகளையும் நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த தருணம் உங்களுக்கு அமைகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான மூலத்திரிகோணஸ்தானமான பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் உச்சம் பெறுவது என்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானம், ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானம், ஏழாமிடமான சப்தமஸ்தானம், ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானம், பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கும் போது பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார் என்பது மட்டுமில்லாமல் பணத்தை அள்ளிக் கொடுப்பார். இவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் தற்போது நுழைந்து பயணிப்பது மட்டுமில்லாமல் அங்கு உச்சம் பெறுவது பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நிச்சயமாக வாரி வழங்குகிறார் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், தடை தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பண வரவுகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை உங்களுக்கு சுக்கிர பகவான் வாரி வழங்குகிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பயணிப்பதும் அதை விட்டு விலகி ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெறுவதும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அலைச்சல்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பண தனரீதியான பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாக இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான புதிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகம் இல்லை. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் உங்களுடைய தனித்திறமை என்பது அந்த துறையில் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெறக்கூடிய சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானின் உச்சவீடாக இருக்கக்கூடிய ரிஷபம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் வீடாக கருதப்படுகிறது. எனவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள், கஷ்டநஷ்டங்கள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து உங்களுக்கு நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைகளை சுக்கிர பகவான் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் சுக்கிர பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பொருளாதார ரீதியான உயர்வுகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த அருமையான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த நேரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகம் இல்லை.
இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மனோகாரகரான உடல்காரகரான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திலும் ஆறாமிடமான யோகஸ்தானத்திலும் ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திலும் பலமாக பயணிக்கப் போகிறார். எனவே இந்த வாரத்தில் சந்திர பகவான் உங்களுக்கு அற்புதமான அருமையான மாறுதல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த தருணங்களில் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சந்திர பகவான் வளர்ப்பிறை சந்திரனாக வலம் வந்து கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பிரம்மாண்டமான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தொடர்ந்து அடுக்கடுக்காக ஏற்படக்கூடிய மாறுதல்கள் என்பது பிரம்மாண்டமான விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களை அருமையாக உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களும் தீர்ந்து முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். கடகம் ராசியை சேர்ந்த விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் ரீதியான பணிகளில் வருமானங்களும் மகசூல்களும் அதிகரிக்கும். உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவதோடு மட்டுமில்லாமல் புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடுவதை விட பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் எந்தவிதமான சங்கடங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான அருமையான அற்புதமான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் எளிதாக நிறைந்து அமைகிறது. இந்த வாரத்திலும் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய அறிவுக்கு தேவதையான குருபகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். விரைவில் குரு வக்ரநிவர்த்தி பெறுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உங்களை தேடி நிச்சயமாக வருவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தடை தாமதங்கள் பிரச்சனைகள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் முழுவதுமாக விலகுவதோடு மட்டுமல்லாமல் நல்ல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்ற வாய்ப்புகளுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான அற்புதமான அபரிவிதமான சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் இனிதாக கிடைக்கிறது. இந்த மாதிரியாக கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய குடும்பத்தில் சுப விசேஷங்கள் எளிதில் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் பல்வேறு விதங்களான பணிகளில் கவனக்குறைவாக செயல்பட்டாலும் கூட இந்த தருணத்தில் அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சனி அஷ்டமசனியின் இறுதி காலகட்டத்தில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் சனி நுழைகிறார். சனி அடுத்த ராசிக்கு செல்வதற்கு ஆறு மாத காலகட்டத்திற்கு முன்னதாகவே அந்த ராசிக்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்து விடுவார். எனவே இந்த தருணத்தில் இருந்தே அஷ்டம பாதிப்புகள் அஷ்டமசனியின் பாதிப்புகள் தாக்கங்கள் உங்களுக்கு மறைகிறது. எனவே வியாபாரம் தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சனி பகவான் பலமாக இருப்பதால் இவ்வாறான விஷயங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்களும் தேவையில்லாத கஷ்டநஷ்டங்களும் தேவையில்லாத மாற்றங்களும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உள்ளது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய திடீர் திடீர் மாற்றங்கள் உங்களுக்கு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். என்பது மட்டுமில்லாமல் புதிய நல்ல வாய்ப்புகளுக்கு முன்னேற்றங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமையும். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது பகவான் முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் பலமாக வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான காரியத்தடைகளையும் உடைத்தெறியக்கூடிய பலமான அமைப்பில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் லாபத்தில் அமர்ந்து கொண்டு மூன்றாம் இடத்தை கேதுவை பார்த்து கேதுவை புனிதப்படுத்துவதால் கேது பகவானால் உங்களுக்கு கூடுதல் சிறப்பு பலன்கள் உண்டு. மேலும் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் வலுவாக பார்வையிடுவது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். ராகு கேதுக்களின் அமைப்பு காரணமாகவும் இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான அபாரமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் உண்டு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ராகு பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு உச்சபட்ச பிரம்மாண்டமான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் அதிக அளவிலான சாதகமான மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் முழுவதுமாக விலகும்.